Hi friends, Mahanadhi serial. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரி மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இல்லாமல் நான் இருக்க முடியாது தெரியுமா, நீங்கள் என்னை விட்டுட்டு வெண்ணிலா தான் முக்கியம்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் இங்கே பாரு, எனக்கும் நீ இல்லாமல் இருக்க முடியாதுடி, இது உனக்கு தெரியும். நீலாம் என்ன பண்ண, அம்மா முக்கியம் ஆட்டுக்குட்டி முக்கியம் அப்படின்ட்டு வந்துட்ட. ஏங்க எங்கள் அம்மா பார்த்து ஆட்டுக்குட்டிங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா காவேரி, உங்கள் அம்மா தான் அம்மா, அப்புறம் அடுத்து இருக்காங்க பாருங்க தங்கச்சி பாட்டி, இவங்களாம் ஆட்டுக்குட்டி, ம் உங்களை அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, உன்னை ஒரு நிமிஷம் கூட நான் நினைக்காம இருந்ததே இல்லை தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏங்க இப்படி என்னை விட்டுட்டீங்க, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போனி ஏண்டி சொன்னீங்க, ஏங்க சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போக தாண்டி இருந்தேன், இதே எத்தனை வாட்டி தாண்டி சொல்லுவேன், என்னை நம்புடி, உன்னை வேணான்னு உங்கள் அம்மா வீட்டை விட்டுருந்தா நான் ஏண்டி இங்கே வர்றேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி காணோம்னு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கங்க எங்கே காவேரி அப்படிங்கிறாங்க. சாரதா பார்த்தோன்னு சாரதா பார்த்தோன்னு அவங்க பாட்டிக்கு உசுறு போயிடுது. ஐயையோ அப்படின்ட்டு, என்னடி அப்பளத்துக்கு மாவெல்லாம் வாங்கிட்டு வரேன்ட்டு போனேன், இன்னும் நிறைய வேலை இருக்குன்ட்டு போனேன், கோயிலுக்கு போகணுன்னு சொன்னேன், அதுக்குள்ளே வந்து நிற்கிற அப்படின்னு பாட்டி தூக்கி வாரி போடுது. ஏன் நீங்கள் ஏன் இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க, எங்கே காவேரி எங்கே அப்படிங்கல அப்படி பார்க்குறாங்க. அது வந்து என்ன அப்படியே அவளை அங்கே அனுப்பிட்டீங்களா, நான் இல்லைன்னு சொன்ன கையோட அப்போ எனக்கு மதிப்பு மரியாதை இல்லையா, அவள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, எப்படி மீற போச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தில் இருக்காங்க. உடனே பாட்டி என்ன பண்ணுறாங்க, நீ வாடி நீ வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதுங்க ஒன்றும் தப்பு தண்டா பண்ணிட்டு இருக்காதுங்க, அதே மாதிரி மோசமானவன் இல்லை என் பேரன் அப்படிங்கிறத இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்குவ. ஏன்னா பாட்டி வந்து விஜய் மேலேயும் காவேரி மேலேயும் பயங்கரமாக நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதுவும் விஜய் ரொம்ப உயிராக இருக்கான், எப்படியும் அவன் வந்து நம்ம வீட்டை பற்றி உசர்வா தான் சொல்லுவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் வா எல்லாரும் வாங்க போய் பார்ப்போம், கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் என்ன பேசுகிறான்னு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒண்டி நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா காவேரி சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க நான் உங்க மேலே உயிராத்தான் இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை, பாசம் வச்சிருக்கேன் தான் அப்படிங்கிற சாரதா அப்படியே முறைக்கிறாங்க பாட்டியை. பாத்தியா எப்படி உன் பேத்தி சொல்றத உசுரா இருக்கலாம், அப்போ எனக்கு ச சத்தியம் பண்ணி கொடுத்தாலே அது பூரா பொய் தானே அப்படிங்கிறாங்க. இருடி இருடி, ஆனா போட்டோன்னே இப்படிலாம் பேசாத, அக்கா நான் வரைக்கும் கேளு அப்படிங்கிறாங்க. ஆமா ஆ முதல் அக்கு, நான் என்ன பாட்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற, ஐ பாட்டு கூட சொல்றியே அப்படின்னு பாட்டி சொல்ல, வாயை மூடுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி சொல்ல, இங்கே பாரு நீ சத்தியம் பண்ணி கொடுத்ததான் நான் இல்லைங்கள, இப்போ நான் ஒன்றும் தப்பு தண்டா பண்ண கூப்பிடல, ஊரை விட்டு வான்னு சொல்லலை, நீ மாமியாரை விட்டுட்டு வான்னு சொல்லலையேடி, அப்புறம் ஏன்டி நீ இப்படி நினைக்கிற, இருந்தாலும் இப்படி உங்களை வந்து பேசுறது பார்க்கறதுலாம் தப்பு தானே, இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா, பாவங்க எங்கள் அம்மா அப்படிங்கிறாங்க. ஏண்டி உங்கள் அம்மா பாவங்கிற, நான் பாவம் இல்லையா, என்ன பாரு நான் கஞ்சி தண்ணி இல்லாமல் அந்த எங்கள் வீ வீட்டை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வந்து கிடக்குறேனே அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் எங்கள் அம்மா எங்கள் அக்கா தங்கச்சி, எங்கள் அக்கா கல்யாணம் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலை, எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, என் தங்கச்சி அவள் யமுனா படுத்தி எடுத்து வச்ச பாடு, அதுக்கப்புறம் நான் நான் ஒரு நிவினக்கு லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப சித்திரவதை பண்ணேன், இப்போ உங்களை கல்யாணம் பண்ணிட்டு அதுவும் தெரிஞ்சுக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் வீட்டுக்கு தெரியாமல், அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, யமுனா கல்யாணத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் எல்லாரும் எங்கள் அம்மாவுக்கு கஷ்டத்தை தவிர வேறு என்னங்க கொடுத்துருக்கோம். அதனால தான் நான் முடிவு பண்ணேன், எந்த ஒரு விஷயத்துலையாவது எங்கள் அம்மா சொன்னபடி நான் கேட்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் நான் உங்களை விட்டே வந்தேன் தெரியுமா, மனசை கல்லாக்கிட்டு தான் வந்தேன், என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க இல்லைங்கள, ஆனாலும் அந்த மனசில் உங்களை நான் கொஞ்சணும் கொலாவணும் சேரணும் அப்படின்னா எங்கள் அம்மா மனசார என் கையை பிடிச்சி உங்ககிட்ட கொடுத்தாத்தேன் நான் உங்கள் கூட வருவேனே ஒளிஞ்சு, மற்றபடி நான் எங்கள் அம்மா சம்மந்தம் இல்லாமல் நான் வரமாட்டேன். தயவு செஞ்சு என்னை நம்புங்க, என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை பக்கத்து விடா அப்படி இருக்கீங்க அப்படிங்கிறக்காக வந்து பேசுகிறேனே ஒளிஞ்சு, மற்றபடி எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லையிலே அப்படியே சாரதா அப்படி கண்ணு கலங்குது. பாட்டி பார்க்குறாங்க, எப்படி என் பேத்தி என்னமோ சொன்ன அப்படிங்கல அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல. அடுத்து என் பேரன் பேசுவேன் பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாரு காவேரி, நான் ஒன்றும் கல்லஞ்சம் இல்லைம்மா, நீ சாவி கொடுக்க வந்த அன்னைக்கு உன் கையை பிடிச்சி இழுத்து ரூம்குள்ளே போட தெரியாது எனக்கு, எவ்வளோ நேரம் ஆயிரும், என் பொண்டாட்டி தான் உரிமை இருக்குல்ல, நான் அக்ரிமெண்ட் போட்டது என்கிட்ட தானே இருக்குது, அது என்னைக்கோ கிழிச்சு போட்டேன், ஆனால் பண்ணின கல்யாணம் அதுவும் பதிவு திருமணம், ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை நான் இருக்க வச்சிருக்க முடியாது, ஏண்டி விட்டேன், ஏங்க விட்டீங்க, எனக்கு அது ஒரு டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்களா. அடி பொடி கிறுக்கி, இன்னமும் என் புரு உன் புருஷனை உன் மாமனை நம்புறது இதானா, என்னங்க சொல்கிறீங்க? அப்புறம் என்னடி நினச்சிட்டு இருக்க இந்த விஜய, என் மாமியார் பாவம்னு எனக்கு தெரியும்டி, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்கள நான் அம்மாவை நினைக்கிறேன், என்ன அவங்க அம்மாவை நினச்சாங்க, அதனால தான் அவங்க விருப்பப்படி உன்னை எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற காண்டாண்டி விட்டேன், போகட்டும், இந்த உலகத்துக்குள்ள எந்த மூலைக்கு வேணாலும் போகட்டும், அவங்க அன்பை புரியணும் புரிஞ்சுக்கணும் என்னை ஏற்றுக்கணும் அப்படி நான் புரிய வைப்பேங்கிற நம்பிக்கைலாண்டி விட்டேன். அதே மாதிரி இங்கே வந்து இருக்கேன். இப்போ நான் சும்மா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கேன், ஆனால் போக போக நான் நல்லபடியாக நான் வந்து உண்மையாகவே நம்ம பிள்ளைய விரும்புகிறான், விஜய் உயிராக இருக்கான் அப்படின்னு அவங்கள நினைக்க வச்சு அவங்கள நான் ஏற்றுக்க வைப்பேன்டி பாருடி அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்படி புருஷன் கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும், எங்கள் அம்மா என்னைக்கு புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியலையேன்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. பாத்தியா போதுமா போதுமா அப்படிங்கல அப்படி சாரதாவால் ஒன்றுமே பண்ண முடியல. சரி இவ்வளோ பாச நேசம் வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே மயங்கி விழுக போகிறாங்க. ப தடபுடன்னு சவுண்டு கேட்குது. அப்படியே ஓடியாராங்க எல்லாம், என்னாச்சு என்னாச்சுங்கல, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ அம்மா வந்துட்டாலே எனக்கு காவேரி விஜய் ஒரு மாதிரியா படபடக்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு பயப்படாதீங்க ஒன்றும் இல்லை எல்லாம் நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. என்னது மயங்கி விழுந்திருக்காங்க, நல்ல விஷயமா அம்மா? நல்ல விஷயம்னா ஒரு பொண்ணு விழுந்தா இப்போ காவேரி மயங்கி விழுந்தா நல்ல விஷயம் சொன்னால் மாசமா இருக்காங்கன்னு அர்த்தம். இதனால இவங்க பாட்டி இவங்க என்ன என்ன இப்படி சொல்றாங்களே அப்படிங்கல, ஏய் நீங்கள் பேசுனது எல்லாம் கேட்டுக்கிட்டு தாண்டி இருந்தாங்க அம்மா, இப்போ நல்ல விஷயமா சந்தோஷமா தான் சிரிச்சாங்க, கண்ணு கலங்கிருச்சு, ஆனந்த கண்ணீர் அப்படின்னு பார்க்குறாங்க. அம்மா அப்படிங்கல, ஆமாடி நான் உன்னை நான் த தப்பாக நினச்சிட்டேன்டி தம்பி, என்னை மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அத்தை அப்படிங்கிறாங்க. அத்தை இல்லைப்பா நீ அம்மானே கூப்பிட்டுக்க அம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. என் பிள்ளைய உன்னை தவிர வேற யாரும் இந்த உலகத்தில் நல்லா வச்சுக்க முடியாதுப்பா, என் வீட்டுக்காரரை விட நீ அவ்வளோ பாசம் வச்சிருக்க, இந்தா என் பிள்ளை நீனே வச்சுக்க சந்தோஷமா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்த்தோன்னு சந்தோஷம் தாங்கலை, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை ப்ளீஸ் வந்து முறைப்படி எங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அத்தை ப்ளீஸ் தான் அப்படிங்கிறாங்களா. சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க கிளம்புவோம் அப்படின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ராகினி ம் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அதுல ஏதாவது உண்டுல ரெண்டு ஒன்றுல ரெண்டு ஏதாவது உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு இருக்காங்களா. கரெக்டாக எல்லாரும் வர்றாங்க. எல்லாரும் வர பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் என்னாச்சு முகத்தை பார்க்குறாங்க, கோபமாக வராங்களா சிரிச்சுக்கிட்டு வராங்களா அப்படின்ட்டு பார்த்தா விஜய் அப்படியே ஜாலியாக காலரை தூக்கி விட்டுட்டு வராரா. ஆஹா என் பேரன் காலரை தூக்கி விட்டுட்டு வர்றான், அப்போ நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு அப்படிங்கல. பார்த்தா காவேரி சாரதா எல்லாரும் வர்றாங்க. பொட்டி படுக்கையெல்லாம் நிறையா இருக்குது. அப்படியே மேலதாளம் தான் இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக வந்துட்டு இருக்காங்க. உள்ளுக்கு வந்தானே வாங்கம்மா வாங்க வாங்க அப்படிங்கிறாங்களா. அப்போ தான் சொல்கிறாங்க, உங்களை நாங்கள் எதிர்த்துட்டு காரி துப்பாத குறையாக போனோம், ஆனால் வீடு தேடி வந்தவங்க விரோதி இருந்தாலும் வான்னு கூப்பிடுவாங்க, அந்த இதுக்கு நீங்கள் வந்து மதிப்பு கொடுத்துட்டீங்க, எங்களை வாங்கன்னு கூப்பிட்டீங்களே ஐயா, ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீங்கள், உங்களை நாங்கள் வேத்த மனுஷனை நினச்சா தானே நாங்கள் அப்படி தப்பாக நினைக்கிறதுக்கு, நீங்கள் எங்கள் உடம்புல இருக்க விரல் மாதிரி நாங்கள் வெட்டி அறிய முடியும் அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படின்னு விஜய் சொல்ல, என்னாச்சுப்பா பேரண்டி அப்படிங்கல. ம் அத்தை அம்மா நீங்கள் கையை பிடிச்சி கொடுக்குறீங்களா அப்படிங்கல. காவேரி கையை பிடிக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தான் வந்தோம். என்ன விஷயம் அப்படிங்கல. ராகினி இருக்கா அப்படிங்கல. ராகினி தாத்தா நிற்கிறா அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்த்தோன்னே ம் என் பேத்தி என் மகளையும் என் மருமையினையும் பிரிக்க நினச்சில்லடி பாதகத்தி அப்படின்ட்டு, வாங்க அத்தை நீங்களே கையை பிடிக்க கொடுங்க. உடனே பாட்டி என்ன பண்ணுறாங்க, ஆ என்னம்மா சாரதா உன் மருமை இல்லை இல்லை உன் மயன் உன் கையால் தான் காவேரி பிடிச்சி கொடுக்கணுமா, நாங்களாம் பிடிச்சி கொடுத்தா ஏற்றுக்க மாட்டேன். இல்லை அத்தை வாங்கத்த எங்க கேட்டு பாரு, ஏப்பா பேராண்டி சொல்லு, நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் இப்படி சொன்னோன்னே சாரதா என்ன பண்ணுறாங்க, பார்த்தீங்களா விஜய் சொல்லிட்டாரு அப்படிங்கல. ஏய் கூறுகட்ட குக்கரு, அவன் என்னடி சொன்னேன், நான் சொன்னது சரின்னு சொல்கிறேன், அதாவது நீ பிடிச்சி கொடுக்குறன்னு சொன்னேன்ல அதை சொல்கிறான். ஓ அப்படியா, என்ன நொப்படியா, கடு கையை பிடிச்சி கொடுடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாருமே பிடிச்சி கொடுப்போம் அப்படின்ட்டு, இந்தப்பா உன் பொக்கிஷம் உன் உலகம் உன் திரவியம் இந்தா நீ ஏன் வச்சுக்கோ அப்படின்னு காவேரியை கொடுத்து அப்படியே தள்ளி விடுறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை, நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாக்கு நடுவில் உட்கார வைக்கிறாரு காவேரியை. உட்கார வச்சு எல்லாம் நிற்கிறாங்க. சந்தோஷம் தாங்கலை, நீ இந்த வீட்டுக்கு வந்தோன்னே வீடே வெளிச்சமாயிருச்சுமா அப்படிங்கிறாங்க. உடனே ராகி நின்றுட்டு, ஏன் இருட்டா கிடந்துச்சா கரண்ட் போயிருந்துச்சா அப்படிங்கிறாங்களா. இந்த கொசு தொல்லையை அடிச்சுன்னு விரட்டலையா அப்படின்னு இங்கே கங்காவும் குமரன்னு சொல்ல எல்லாம் ஹாப்பியாகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் சூப்பராக இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.